முருகானந்த வேலையா பேசும்போது ஒன்று சொன்னார், நாங்கள் அதை குறித்து வச்சேன். கோயில்னு கட்டின உடனே நீங்கள் என்ன முருகன் கோயில் கட்டுறீங்களா, அந்த கோயில் கட்டுறீங்களா, இந்த கோயில் கட்டுறீங்களா அப்படின்லாம் என்ன கேட்டாங்க அப்படின்னா, சென்னையில் கூட சென்னையில் இல்லை, ஆழியாரில் இருக்கிற அறிவு திருக்கோயிலுக்கு வந்துட்டு என்னது அது, என்ன விகடன், ஒரு விகடன் ஒரு பத்திரிகை வருது. அந்த அந்த விகடன் ஒரு இதழ் ஒன்று கூட வருது. அதில் என்ன எழுதியிருந்தாங்க, அதை பார்த்தா ஒரு கோயில் மாதிரியே இல்லை, ஒரு வித்தியாசமான அமைப்பில் இருக்குது. ஏன்னா கோயில் நமக்கு இருந்தால் அதுக்கு ஒரு கணக்கு வச்சுருக்கோம், எப்படி இருக்கணும். முக்கியமாக கோயில்னால் எப்படி இருக்கணும், அழுக்காக இருக்கணும். அந்த தூணில் பொங்கலுங்கள் தடவுற மாதிரி ஏற்பாடு இருக்கணும். அதில் விபூதி குங்குமம்லாம் கண்ட இடத்துல போடணும். நம்ம நிறைய அளவுகோல் வச்சுருக்கோம். கோயில்னு சொன்னால் அதுக்கெல்லாம் ஒரு முறை வச்சுருக்குறோம். இதெல்லாம் எல்லாம் இல்லாமல் நீட்டாக ஒரு அறவட்ட வடிவத்தில் ஆழியார் கோயில் அமைஞ்சு அங்கே உள்ளே போனால் ஒரு சாமியும் காணும், ஒரு விளக்கை காணும், ஒன்றையும் காணும், எதுவுமே இல்லை, கோயில் மாதிரியே இல்லையே அப்படின்னா நம்மால் அதை ஜீரணிக்க முடியல. ஏன்னா மாறி இருக்குது, வேறு தன்மையில் இருக்குது, ஜீரணிக்க முடியல. அப்போ இதே மாதிரி இதை கட்டும்போதும் கேட்பாங்கல்ல, இது என்ன, இது கட்டடம் மாதிரி தானே சார் இருக்குது, கோயில் மாதிரி இருக்கா, கோயிலுக்கு உரிய தன்மை இருக்கா, கோபுரம் இருக்கா, குத்து விளக்கு இருக்கா, இதெல்லாம் இல்லையே கேட்பாங்க. ஒன்றும் கவலைப்படாது. இப்போ நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகிறேன், கடவுள் தன்மை உடையவர்கள், கடவுள் தன்மை உடையவர்கள் எந்த கட்டிடத்தில் நுழைந்தாலும் அது கோயிலாக மாறிவிடும். கடவுள் தன்மை உடையவர்கள் எந்த கட்டிடத்தில் நுழைந்தாலும் அது கோயிலாக மாறிவிடும். கள்ளத்தனமானவர்கள் கோயில்களிலேயே நுழைந்தாலும் அது கட்டிடங்களாக செத்துவிடும். ஏன்னா கள்ளத்தனம் அவன்கிட்ட இருக்கு, அவன் கோயிலுக்குள்ள போனா கூட என்ன ஆகும், கட்டிடமா செத்து போயிடும். அதனுடைய தெய்வத்தன்மைங்கிறது இல்லாம போயிடும். அப்போ கட்டிடங்களை கோவிலாக்குவதும் கோயில்களை கட்டிடங்களாக்குவதும் நம்முடைய பண்புதானே ஒழிய கட்டிடக்கலை அல்ல. நம்முடைய கட்டுமான உணர்வுகள் தான் கட்டிடமா கோயிலா என்பதை தீர்மானிக்கிறது. அப்ப நாம எப்படி இருக்கணும்? ஒரு கோயிலுக்குள்ள ஒரு இனிமையான வார்த்தை பேச வேண்டாமா? கடுஞ்சொல் பேசலாமா? ஒரு கோயிலுக்குள்ள வந்து ஒருத்தர் ஒருத்தர் சபிக்கலாமா? ஒருத்தர் ஒருத்தர் பகையா இருக்கலாமா? அப்ப நமக்கு தோணணும், கோயிலுங்கிறது ரொம்ப புனிதமான இடம். குரு மாதிரி ஒரு நல்ல மரியாதைக்குரியவர் டாக்டர் அவ்வை நடராஜன். அவ்வை நடராஜன் ஜப்பானும் இங்கே ஜப்பான் போனார். ஜப்பான் போன போது அவரை புத்தர் கோயிலுக்கு கூட்டிட்டு போகிறாங்க. ஒரு புத்தருடைய கோயிலுக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர். அந்த லேடி எப்படின்னா ஜப்பானிய மொழியும் தமிழும் தெரிஞ்சவங்க, அவங்க டிரான்ஸ்லேட்டர் கூட போகிறாங்க. இந்த புத்தர் கோயிலுக்குள்ளே போகும்போது போய் பார்த்தா அது பிரம்மாண்டமான புத்தர், கோல்டன் புத்தா அது. அது மட்டும் இல்லை, அங்கே ஜனங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே நாணயமாக இறைச்சிருக்காங்க தரையில். தங்கம், வெள்ளி, அவங்கவுங்க கையில் இருக்கிற கோல்டு போட்டுவாங்க, அப்படியே காணிக்க கொடுப்பாங்க, எல்லாம் கீழே கிடக்குது. அந்த புத்தர் கோயில் சிசிடிவி கேமரா கிடையாது, வாட்ச்மேன் கிடையாது, கார்டியன் கிடையாது, கோயிலில் யாருமே கிடையாது. எங்கள் டாக்டர் அப்பன் நடராஜன் என்ன கேட்டிருக்கிறாரு, what is this, இதெல்லாம் இங்கெல்லாம் காசெல்லாம் இறஞ்சிருக்கேன்னு. இங்கே கல்ச்சர் எல்லாரும் காணிக்க போடுவாங்க, கோல்டெல்லாம் இருக்குது போடுவாங்க. இதெல்லாம் கண்காணிக்கிறதுக்கு ஒரு கேமராவே இல்லையே என்ன இருக்காது. யாரும் ப்ரீஸ்ட் இங்கே நின்று இதை வேடிக்கை பார்க்கல, என்ன நடக்குதுன்னு கவனிக்கப்பட்டாங்க. அப்ப நடராஜன் உடனே ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேட்டார் தெரியுங்களா? அப்போ யாராவது திருடிக்கிட்டு போயிட்டான், இந்த காசெல்லாம் யாராவது திருடிட்டு போயிட்டான். அந்த ஜப்பானிய பெண் சொன்னா, சாரி சார், நம்ம வெளியே போகலாம் வாங்க, நம்ம வெளியே போகலாம் வாங்க. இவருக்கு புரியல, நான் இன்னும் புத்தரை பார்க்கணும் அப்படின்னு. No, we shall go out, வாங்க வெளியே போகலாம். இவருக்கு புரியல, ஏம்மா கோச்சிக்கிட்ட, ஏன் பார்க்கலாம்? நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா? என்ன, புத்தர் சன்னதியில் போய் திருடலாமான்ற எண்ணம் உனக்கு எப்படி வந்தது? திருட மாட்டாங்களான்னு கேட்குறியே, அப்போ திருடலாங்கிற எண்ணம் அந்த சன்னதிக்குள்ள உனக்கு எப்படி வந்தது? You are unfit to stay there. எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க, you are unfit to stay there. ஒரு நல்ல எண்ணம் உனக்கு அந்த இடத்துக்குள்ள வரலன்னா நீ அந்த இடத்த கெடுத்துடுற. தவறான எண்ணத்தை அந்த இடத்துல விதைச்சிட்டேன்னா அந்த புனிதத்தை கெடுத்துடுற. அதை தான் சொன்னேன், நல்ல எண்ணமுடையவர்கள், கடவுள் தன்மை உடையவர்கள் எந்த கட்டிடத்தில் நுழைந்தாலும் அது கோயிலாக மாறுகிறது. கள்ளத்தனம் உள்ளவர்கள் எந்த கோயிலுக்குள் நுழைந்தாலும் அது கட்டிடமாய் செத்து போகிறது. இந்த ஒரு உண்மையை நாம விளங்கிக்கணும். இது அறிவுத்திருக்கோயில் அப்படின்னு நீங்க வரும்போதே நம்மை புனிதமானவர்களாக ஆக்குகிற ஒரு புனித தலம் அறிவுத்திருக்கோயில் என்ற தெளிவு நம்முடைய மனதில் ஆழமா பதியவும். நான் ஒரு 2-3 செய்தி நினைவில் வச்சுக்கிறதுக்காக சொல்லிட்டு நான் நிறைவு பண்ணுறேன். நான் ஒரு விழாவில் பேச போனேன், எனக்கு பேர் மறந்து போச்சு. ஒரு நல்ல ஒரு பேச்சாளர், கவிஞர், அவர் ஒரு வார்த்தை சொன்னார், என்னால் மறக்கவே முடியாது.
அது மத நல்லிணக்க கூட்டம். அவர் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, மரங்களை அறுத்து நீங்கள் சிலுவை செய்கிறீர்கள். சிலுவை எப்படி பண்ணுவாங்க? ஒரு மரத்தை அறுத்து அதில் ஜீசஸ் கிரைஸ்ட் இருக்கிற மாதிரி. அவர் ஒரு வார்த்தை எழுதி படிக்கிறார், அந்த கவியரங்கத்தில் படிக்கிறார். நீங்கள் மரங்களை அறுத்து சிலுவை செய்கிறீர்கள், என்றைக்கு உங்களை அறுத்து ஒரு இயேசு செய்வீர்கள்? மரங்களை அறுத்து சிலுவை செய்கிறீர்கள், என்றைக்கு உங்களை அறுத்து நீங்கள் ஒரு இயேசு செய்வீர்கள்? Very big question. மரத்தை அறுத்து சிலுவை பண்றது ஈஸி, மனிதனை அறுத்து இயேசுவாக்குறது கஷ்டம். ஒரு டிவைன் பர்சனாலிட்டியா உயர்வது சிரமத்தில் பெரிய சிரமம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அந்த சிரமத்தை செய்கிற இடத்துக்கு பேர் தான் அறிவுத்திருக்கோயில். எந்த எண்ணத்தில் வேணாலும் ஒரு மனுஷன் வரலாம். இங்க ட்ரைனிங் எடுத்து பயிற்சி எடுத்து தன்னை மாற்றி கோபத்தை குறைச்சி பொறுமையை வளர்த்து தன்னை உயர்த்தி கொண்டே போகணும். இப்போ நான் சொல்லும்போது முருகானந்த வேலருடைய மனைவி சிரிக்கக்கூடாது, அதான் என் வேலை. இந்த மாதிரி அறிவுத்திருக்கோயிலுக்கு போயிட்டு வந்தா கோபம் வரக்கூடாது, ஆத்திரம் நமக்கு மனசுக்குள்ள வாயில வரவே கூடாது. எல்லா வகையிலேயும் நம்முடைய டோட்டல் பர்சனாலிட்டி சேஞ்ச் ஆகணும். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், அவர் ஒருத்தரை தான் நான் உரிமையாக கிண்டல் பண்ண முடியும். எங்களுக்குள்ள இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி, அதனால கிண்டல் பண்ணுறேன் நான். இது அந்த பேரில் யார் வேணாலும் ஃபில்அப் பண்ணிக்கலாம். அந்த பேரை நீங்கள் யார் வேணாலும் ஃபில்அப் பண்ணிக்கலாம். அவங்கெல்லாம் சொன்னால் சண்டைக்கு வருவீங்க, இவர் ஒருத்தர் தான் என்கிட்ட சண்டைக்கு வரமாட்டார், அதனால தான் அவர் பேரை போட்டேன். நம்மளை மாற்றிக்கிறதுக்கான இடம் எது அப்படின்னு கேட்டால் அறிவுத்திருக்கோயில். மரங்களை அறுத்து சிலுவை செய்கிறீர்கள், என்றைக்கு நீங்கள் உங்களை அறுத்து ஒரு இயேசு செய்ய போகிறீர்கள்? இது யோசிக்க வேண்டிய ஒன்று. அப்புறம் அவங்க பேச்சில் வந்து சொன்னாங்க, மனுஷனுக்கு இருக்கிற நிறைய தீமைகளை சொல்லும்போது ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தையை மட்டும் உள்ள காதில் வாங்கினீங்கன்னா போகிறோம். யூடியூப் எடுங்க, இப்போ யூடியூப்பில் போட்டுக்கிட்டே வாங்க. நீங்கள் ஒன்று பார்த்துட்டா திரும்ப அதுவே வரும், பெரிய அக்கிரமம். இந்த முறையற்ற பால் கவர்ச்சி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. இன்னைக்கு உலகம் முழுக்க பல குடும்பங்கள் வீணா போறதுக்கு காரணமே அதுதான். பல குடும்பங்கள் வீணா போறதுக்கு காரணமே அதுதான். நம்ம எல்லை என்ன, நாம எல்லை மீறலாமா? அந்த பிழையினால நம்முடைய குடும்பம் வீணா போயிடாதா? ஆண்களால் கொலை செய்யப்பட்ட பெண்கள், பெண்களால் கொலை செய்யப்பட்ட ஆண்கள், கணவன் மனைவி என்ற உறவுடையவர்கள், இதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு. எங்க பட்டிமன்றத்தில் பேசுகிற மோகன சுந்தரம் தான் சொல்லுவார், அவன் வேற விவரமாக சொல்கிறான். அதாவது எப்படி கொல்லலாங்கிறத யூடியூப்ல ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் சொல்கிறான். அம்மிக்கல்லை தூக்கி அதாவது எப்படி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு போட்டு தள்ளணும்னு ஐடியா இருக்கிறவங்களுக்கு உபயோகமான அறிவுரைகள் வேற அவன் சொல்கிறான், எப்படியெல்லாம் போட்டு தள்ளாங்க அப்படின்னு. மன்னிச்சுக்கணும். இந்த முறையற்ற பால் கவர்ச்சி என்பது எவ்வளவு வலிமையாக இருக்கு தெரியுமா? நான் இப்போ ஓப்பனாக ஒரு கேள்வி கேட்குறேன், என்ன தப்பாக நினைக்காதீங்க. காதல் வலிமையானதா, கள்ளக்காதல் வலிமையானதா? இதெல்லாம் பேசுறதுக்கு தயங்குவாங்க, வேற வழி இல்லை. காதல் வலிமையானதா, கள்ளக்காதல் வலிமையானதா? கள்ளக்காதல் தான் வலிமையானது. இல்லாட்டி கள்ளக்காதலால காதலனையே கொல்றாளே. யோசிச்சு பாருங்க, எது ஸ்ட்ராங்? அப்போ ஒரு தப்பு அவ்வளவு வலிமையா இருக்கு. அப்ப நம்ம எவ்வளவு தூரத்துக்கு அந்த தவறோட பிடிமானத்தை வச்சிருக்கிறோம்? எப்போ நம்ம நம்மளை நம்மளே அறுத்து ஆராய்ச்சி பண்ண போறோம்? ஏன் இதுல என்ன இருக்கு? எல்லா இழவும் ஒன்று தானே. திருப்பி திருப்பி இதுல என்ன இருக்கு? இதுக்கு அதுக்கு என்ன பெரிய வித்தியாசம் இருக்கு? நாங்கள் ராமாயணம் சொல்லுவோம். ராமாயணத்தில் என்ன சொல்லுவோம்? அனுமன் இலங்கைக்கு போய் சீத்தையை தேடிய போது ராவணன் அரண்மனையில் உறங்கிக் கொண்டிருந்த மண்டோதரியை பார்த்துவிட்டு சீத்தையோ என்று சந்தேகப்பட்டான். ரொம்ப பெருமையா சொல்லுவோம். ரைட்டு. எப்போவோ இருக்கிற அனுமன் பார்க்கும்போது அது சீத்தையா தெரியுது. இந்த ராவணனுக்கு அது சீத்தையா தெரிஞ்சிருந்தா எங்கேருந்தோ சீத்தையை தூக்கிட்டு வந்திருப்பானா? அறிவு கெட்டவன். எல்லாருக்கும் அது மண்டோதரி சீத்தை மாதிரி தெரியுது. அவனுக்கு தெரிய வேணாமா அது சீத்தையா? தெரிஞ்சிருந்தா அவன் எங்கேருந்தோ சீத்தையை கடத்தி கொண்டாந்துருப்பானா? அழிஞ்சு போயிருப்பானா? அப்படி யோசிக்கணும். முறையற்ற பால் கவர்ச்சி எவ்வளவு பெரிய வீழ்ச்சி தெரியுமா இன்னைக்கு சமூகத்தில். இந்த ஊர் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க 7 வயசு 8 வயசு கஞ்சா, இன்னும் என்னெல்லாமோ போதைப் பொருள், போதை வஸ்து, இதுலேருந்தெல்லாம் ஒருத்தரை மீட்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. நேத்திக்கு ஒரு யூடியூப்ல காட்டுறான், ஒரு பையன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க, அதை பாருங்க அப்படிங்கிறான். இந்த செல்போனில் இப்படி நோண்டி நோண்டி, செல்போனே இல்லை, அவன் கை இப்படியே துடிக்குது, அவனுக்கு அதவே பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அவனை கொண்டாந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. இது என்ன நிலைமை? அதில் அவ்வளவு கவர்ச்சி இருக்கணுமா? அவ்வளவு ஈடுபாடு இருக்கணுமா? அந்த அளவுக்கு அந்த கேஜெட் வந்து அவனை ஆட்டி படைக்கணுமா? அப்போ யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய போதை ஆகிப்போச்சு, அடிக்ஷன். இந்த போதையிலேருந்து வெளியே வரணும்னா, எல்லா போதையிலேருந்தும் வெளியே வரணும்னா ஒன்னே ஒன்று தான் வேணும். என்ன அது? அவேர்னஸ். அதுக்கு என்ன பேரு? விழிப்புணர்வு. விழிப்புணர்வுக்கு இன்னொரு பேர் என்ன? அறிவு நிலை. நீங்க அறிவு நிலைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா, நோ, இது வந்து என்னுடைய மனசை கெடுக்கும், இது என்னுடைய உடலை கெடுக்கும், இதனுடைய வாழ்க்கையை கெடுக்கும். நான் ஒரு செய்தி சொல்லி நிறுத்திடுறேன். அப்ளை பண்ணும்போது எப்படி ஒர்க் அவுட் பண்ணுங்கிறத எனக்கு சைக்காட்ரிஸ்ட் நிறைய பேர் ஃப்ரெண்டு.
அப்புறம் சைக்காலஜிஸ்ட்டு நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸு எனக்கு. இப்போ ஐயா கூட சொன்னார், எல்லாருமே இப்போ மருத்துவர் மாதிரி மற்றவங்களுக்கு யோசனை சொல்கிறாங்க. நான் சொன்ன அந்த முதுகு வலியும் மூட்டு வலியும் 300 யோசனைகளும். நான் மூட்டு வலிக்குதுன்னு சார் என்னை கொன்னே போட்டாங்க. அதுக்கு அந்த இலையை வச்சு கட்டுங்க, அந்த எண்ணெயை போட்டு நீவுங்க, அதுக்கு அந்த பேண்டேஜ் போட்டுக்குங்க, இதை விட மூட்டு வலியே தேவையில்லை. அப்புறம் ஆனால் நான் கெட்டிக்காரன், எல்லாரும் சொன்ன யோசனையும் தொகுத்துட்டு மூட்டு வலியும் 300 யோசனைகளும்னு ஒரு புக்காக போட்டு, பரவாயில்ல நம்மளால் முடிஞ்சது 300 யோசனை புக்காக போடலாம் அப்படின்னு. எல்லாருக்கும் மருத்துவராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது, அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் சைக்காலஜி சைக்காட்ரிஸ்ட்னா கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். எனக்கு சைக்காலஜினா பைத்தியம், எனக்கு சைக்காலஜினா பைத்தியம். நீங்கள் சொல்லுவீங்க கரெக்ட், பைத்தியம் தான் அவர்கிட்ட போகணும். எனக்கு அதில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே உளவியல் நூல்களை படிக்கிறது தான். என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸே யாருன்னு கேட்டிங்கன்னா சைக்காட்ரிஸ்ட் தான். மணிக்கணக்காக அவங்களோட பேசிக்கிட்டு இருப்பேன். எனக்கு இருக்கிற எல்லா டவுட்ஸையும் கேட்பேன். ஏன் ஹியூமன் பிஹேவியர் இப்படி இருக்குது, ஏன் அவன் அப்படி நடந்துக்கிறான், ஏன் இப்படி நடந்துக்கிறான். இப்போ ஒரு கேஸ் ஹிஸ்ட்ரி மட்டும் சொல்கிறேன். நான் சொல்கிறத நீங்கள் தப்பாக எடுத்துக்கக்கூடாது, நான் வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். என் ஃப்ரெண்டு ஒரு சைக்காலஜிஸ்ட்ட கன்சல்டேஷனுக்கு ஒரு பணக்காரர் வந்தார், பெரும் பணக்காரர். 25 லட்சம் பாக்ஸில் இருக்க அவர்கிட்ட. எவ்வளவு? 25 லட்சம் இந்தியன் ருபி. சொல்கிறாரு, இதை வச்சுக்கோங்க, நான் ஒரு சிக்கலில் இருக்கேன், காப்பாற்றிடு. என்ன கஷ்டம் உனக்கு, என்ன கஷ்டம்? நான் இப்படி பேசுகிறதால நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது, இது கேஸ் ஹிஸ்ட்ரி, புரியுதா? Medical case history. எங்கள் பெரியம்மா பொண்ணை பார்த்தா எனக்கு ஆசையாக இருக்கு. வெரி சாரி, எனக்கு தங்கச்சி முறை. அவர் சொல்கிறாரு, எங்கள் பெரியம்மா பொண்ணை பார்த்தா எனக்கு ஆசையாக இருக்கு, தப்பு பண்ணணும் அப்படின்னு தோணுது, ஆனால் பெரிய தவறு, தங்கச்சி முறை, நாளைக்கு தவறுன்னா அது பெரிய தவறாக போயிடும், மானவமானமே போயிடும் குடும்பத்தில், அது கூடாது. அது எல்லாத்த விட ரொம்ப பெரிய முக்கியம், இந்த தவறை நான் செஞ்சுட்டா நானே தற்கொலை பண்ண கூட பண்ணிடுவேன். ஆனால் என் மனசு அடங்க மாட்டேங்குது, வெறித்தனமாக அலையுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதுலேருந்து மட்டும் என்னை காப்பாற்றிட்டீங்கன்னா 25 லட்சம் உங்களுக்கு, இந்த 25 லட்சம் உங்களுக்கு. அவர் சொன்னார், அப்படியா, அந்த பொண்ணு ஃபோட்டோ கொண்டாந்து. ஏன் நீங்கள் ஏதாவது பூஜை கீஜை பண்ணுவீங்களா, ஏதாவது வசியம் எடுத்துகிட்டு வா. மறுநாள் எடுத்துகிட்டு வந்தான். அந்த பொண்ணை இப்படி பார்த்து அந்த ஃபோட்டோவை திருப்பி திருப்பி இவர் பார்த்தார், நல்லா உத்து உத்து பார்த்து, சார் இது கேஸ் ஹிஸ்ட்ரி, அதனால் என் கற்பனையே கிடையாது. அவர் அவனை பார்த்து கேட்டார், சினிமா நடிகை ஸ்னேகாவை உனக்கு பிடிக்குமான்னு கேட்டார். ஆமாம்.
அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியுமா? ஆ தெரியும். அதுலேருந்து நான் சாப்பிட்றதே விட்டேன். அவளுக்கு கல்யாணம் ஆனால் நீ ஏன்டா சாப்பிட்றத விட்டேன்? எனக்கு ஸ்னேகானா கொள்ள ஆசை. இந்த பொண்ணை கவனிச்சியா ஃபோட்டோவை? என்ன அப்படியே ஸ்னேகா மாதிரி இருக்கு. உன் மனசில் ஸ்னேகாவோடு இருக்கணுன்ற எண்ணம் இருக்கு. இந்த பொண்ணு ஜாடையில் ஸ்னேகா மாதிரி இருக்கு. லாக் ஆயிட்டு. உனக்கு நோய் எப்படி வந்ததுன்னா, உங்கள் பெரியம்மா பொண்ணு பெரியப்பா பையன் அந்த பொண்ணுங்கிற கணக்கு இல்லை. உனக்கு ஸ்னேகாவை பிடிக்கும். இந்த பொண்ணு ஸ்னேகா ஜாடையில் இருக்கிறதால நீ இந்த பொண்ணை அடையணும் அப்படின்னு நினைக்கிற. ஆனால் இன்னும் ஒழுக்கத்துக்கு பயப்படுற. அப்போ நடந்துட்டா என்ன ஆகுறது குடும்பத்தில் அப்படிங்கிற கவலையில் நீ இருக்கிற. அதனால நீ என்ன பண்ணணும், என்ன ஸ்னேகாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு புரிஞ்சுக்கோ. அவ இன்னொருத்தன் மனைவின்னு புரிஞ்சுக்கோ. அந்த இன்னொருத்தன் மனைவி நமக்கு சொந்தம் இல்லைன்னு புரிஞ்சுக்கோ. நீ அதுலேருந்து வெளியே வந்தாதான் இதுலேருந்து வெளியே வர முடியும். அதுக்கு அவர் ட்ரைனிங் சில கிளாஸஸ் எல்லாம் போட்டார். அவனுக்கு எப்படி மைண்ட்லேருந்து அதை வெளியே எடுக்கிறது அப்படின்னு கிளாஸஸ் போட்டார். இதெல்லாம் சைக்காலஜிஸ்ட்டும் சைக்காட்ரிஸ்ட்டும் நிறைய பண்ணுவாங்க. இன்னொரு கேஸ் ஹிஸ்ட்ரி சொல்கிறேன், இதுவே பயமாக இருக்கும், பரவாயில்ல இன்னொன்று சொல்கிறேன். ஒய்ஃப் அமெரிக்கா போயிருக்கா. ஒருத்தர் குடும்பத்தில் தப்பு பண்ணணும்னு தோணி போச்சு அவருக்கு. அவர் வீட்டு சர்வெண்ட் மெய்டு ரொம்ப அழகாக இருப்பாங்க. தப்பு பண்ணணும்னு தோணி போச்சு. இவர்கிட்ட கேட்குறாரு, என்ன நான் தப்பு பண்ணணும்னு தோணுது. இவர் சொல்கிறாரு, அதெல்லாம் எல்லா ஆம்பளைக்கும் அப்படி ஒரு எண்ணம் வரதான் செய்யும், அதுலேயும் வேறு அவங்க ரொம்ப அழகாக இருக்காங்க, அதனால என்ன ரைட்டு, நீ தப்பு பண்ணால் பண்ணு, அப்புறமா நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு. இவன் நிஜம்னு நம்பிட்டான். அப்புறம் இவர் நேரம் நாளெல்லாம் குறித்து கொடுத்தார் பேசுறதுக்கு. எல்லாம் கொடுத்துட்டு அன்னைக்கு கேட்குறான், நான் இன்னைக்கு அவளை வர சொல்லியிருக்கேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரே ஒரு விஷயம், எத்தனை மணிக்கு வர சொல்லியிருக்க? 8 மணி. 8 மணிக்கு வர சொல்லியிருக்க, ஏதாவது ப்ராப்ளம் ஆகிட்டா உடனே என்னை ஃபோனில் கூப்பிடுன்னு. என்ன ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு. எதிர் வீட்டுக்காரன் பார்த்துட்டான்னு வச்சுக்கோ, அமெரிக்காவில் அவன் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான்னு வச்சுக்கோ, ஆ சான்ஸ் இருக்கான்னா எனக்கு தோணுதுப்பா. ஒருவேளை போலீஸ் ரைடு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, போலீஸில் சமாளிக்கணும் இல்லையா, ஹையர் அஃபிஷியல்ஸோட நான் பேசி வச்சுக்கிறேன், மற்றபடி நீ அதுக்காக நீ பின்வாங்காத என்ன, இது போலீஸ்லாம் வருமா அப்படின்னு. ராத்திரி 10:30க்கு அவன் ஃபோன் பண்ணான். அனாவசியமாக என் லைஃபையே கெடுத்துட்டீங்களே, என்ன அந்த ஐடியாவே போயிடுச்சு. ஏன் ஒய்ஃபு எப்போ ஃபோன் பண்ணுவா, ஒய்ஃபு எப்போ ஃபோன் பண்ணுவா, எத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணுவா, போலீஸ் எப்போ வருவா, இதே தாட் தான் ஓடுதே ஒழிய இப்போ அவளை பற்றிய தாட்டே எனக்கு ஓடலை. என் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சேன்னா, நான் இப்போ வெறும் இதை கிண்டலுக்கு சொல்லலை. ஒரு எண்ணம் உங்களை ஆட்டி படைக்கிற போது நீங்கள் அதற்கு அடிமையாகிறீர்கள். அந்த எண்ணம் பிழையானது என்று இன்னொரு எண்ணம் உங்களை ஆட்டி படைக்க தொடங்கினால் அந்த எண்ணத்திலிருந்து வெளியே வந்து விடுவீர்கள். இதை செய்வதற்கு இன்னொருவர் உதவி தேவை, இல்லை என்றால் உங்களுக்கே அறிவார்ந்த விழிப்புணர்வு தேவை. இது ரெண்டு தான் ஆப்ஷன். யாரோ இன்னொருத்தர் ஹெல்ப் பண்ணணும், இல்லை உங்களுக்குள்ளேயே அறிவார்ந்த விழிப்புணர்வு வேணும். இதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் பண்ணிட்டு கோயிலில் போய் பரிகாரம் பண்ணலான்ற அயோக்கியத்தனத்தை பண்ணாதீங்க. எவ்வளோ வேணாலும் பாவம் பண்ணு, பாவம் பண்ணிட்டு உண்டியல்ல காசு போடு. எவ்வளோ வேணாலும் பாவம் பண்ணு, பாவம் பண்ணிட்டு அதுக்கு பரிகாரம் பண்ணிடு. எந்த பரிகாரத்தாலும் எந்த பாவத்தையும் உங்களால் நீக்கவே முடியாது. பதிவுகள் வலிமையானவை. பரிகாரங்களின் மூலமாக பாவங்களை உங்களால் நீக்க முடியாது. இதெல்லாம் சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். மிக நீண்ட காலத்திற்கு பிறகு அவற்றை மறுபடியும் வலியுறுத்தி சொன்ன பெருமை வள்ளலாருக்கு உண்டு, புத்தருக்கு உண்டு, வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு உண்டு. உங்களுக்குள்ள ஒரு தவறான எண்ணம் பதிஞ்சிட்டா அந்த எண்ணம் செயல்படுவதற்குரிய காரியத்துக்கு போகும். அதை நிறுத்தணும், அதை தடுத்து நிறுத்தணும். அந்த எண்ணத்தை நீங்கள் சீரமைக்கணும். அதை தூக்கி அங்கேருந்து வெளியே போடணும். ஒரு செத்த எலி கிடந்தால் அதை தூக்கி வெளியே போட்டால் தான் நாத்தம் போகும். அது மாதிரி கெட்ட எண்ணம் மனசுக்குள்ளே இருந்தால் அது இருக்கிற வரைக்கும் நீங்கள் என்னைக்காவது தப்பு பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்க. அதை தூக்கி வெளியே போடணும். இதுக்கு பயிற்சி வேண்டாமா? இதுக்கு முயற்சி வேண்டாமா? இதற்கு ஒரு வகுப்பு வேண்டாமா? இதற்குன்னு ஒரு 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 குரு வேண்டாமா? இதற்குன்னு ஒரு விதமான ஒரு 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 விதமான வாழ்க்கை அமைப்பு வேணுமா வேண்டாமா? இதெல்லாம் வேணும்னு நினைக்கிறவங்க அறிவு திருக்கோயிலை பயன்படுத்துங்க. இதெல்லாம் வேணும், நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதையெல்லாம் பயன்படுத்துங்க. அதெல்லாம் வேணாம், எல்லாத்தையும் பண்ணிட்டு பாவத்துக்கு பரிகாரம் பண்ணிடலாம், நாம் ஒரு 4 கோயில் கட்டிடலாம், 4 கோயில் கொடுத்துடலாம். எனக்கு சில விஷயத்தை சொல்கிறத பற்றி கவலை கிடையாது. இப்போ கூட நான் யாழ்ப்பாணம் முழுக்க சுற்றிட்டு வந்தேன். இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போன இலங்கை யாழ் தமிழர்கள், ஈழத் தமிழர்கள் வசதியாக இருக்காங்க. வெளிநாடுகளில் கஷ்டப்படுறாங்க, உழைக்கிறாங்க, ரொம்ப பாடுபடுறாங்க. 24 மணி நேரமும் உழைச்சி காசு சேர்க்குறாங்க. அப்புறம் இங்கே இருக்கிற கோயில்களுக்கு 8 கோடி 10 கோடி 15 கோடின்னு செலவு பண்ணியிருக்காங்க. நான் வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் தெருவுக்கு 3 கோயில் வச்சு என்ன பண்ண போகிறோம்? தெருவுக்கு 3 கோயில் வச்சு என்ன பண்ண போறோம்? மனிதர்களை மிருகங்களாக வைத்துக் கொண்டு தெருக்களை கோயிலாக்கினால் ஒரு நாடு சொர்க்கமாகி விடுமா?
மனிதர்களை மிருகங்களாக வைத்துக்கொண்டு தெருக்களை கோயிலாக்கினால் ஒரு நாடு சொர்க்கமாகி விடுமா? மனிதர்களை மனிதர்களாக்கினால் மட்டும்தான் கோயில்கள் கோயில்களாக இருக்க முடியும். அந்த புரிதல் நமக்கு அவசியம். நான் பக்தியை எதிர்க்கலை, ஆனால் ஞானத்தை வரவேற்கிறேன். அப்ப சொன்னார் மகரிஷி, ஈழ மண்ணில் பக்தி அதிகமாக இருக்கு, ஞானம் பின்னாடி வரும்னு. அது பின்னாடி வரவழைக்கிறதுக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். இப்போ அது வரணும், ஞான யோகம் வளரணும் அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். பக்தி யோகத்தில் நீங்கள் நல்லா வளர்ந்துட்டீங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பக்தி யோகத்தில் இந்த ஈழத்தமிழர்களை யாரும் அடிச்சுக்க முடியாது, எல்லாம் வளர்ந்துட்டீங்க. ஆனால் அதோடு நின்றுடாதீங்க, அதுக்கு அடுத்த லெவலுக்கு வாங்க. கர்ம யோகத்துக்கு வாங்க, ராஜயோகத்துக்கு வாங்க, ஞான யோகத்துக்கு கண்டிப்பாக வாங்க. இது ரொம்ப அவசியம். இது ஞான யோகம். ஞானத்துக்கு தமிழில் என்ன பேர்? வாலறிவுன்னு பேர். அதனால தான் இதுக்கு அறிவு திருக்கோயில்னு பேர். நான் உங்கள் பக்தி யோகத்தை குறை சொல்லலை, உங்கள் பக்தி யோகத்தை நான் வீழ்த்தலை. ஆனால் பக்தி யோகத்திலேயே நின்றுடாம அதுலேருந்து அடுத்தது அடுத்தது அடுத்தது. நர்சரி ஸ்கூல் 1ஆம் கிளாஸ் இருக்குது, கற்றுக்கிறீங்க. ஹை ஸ்கூல் கற்றுக்கிறீங்க, அதுக்கப்புறம் காலேஜ் அப்புறம் கற்றுக்கிறீங்க, அப்புறம் பல்கலைக்கழகத்துக்கு போய் படிக்கிறீங்க, அப்புறம் பிஹெச்டின்னு நீங்களாக ஒன்று எழுதுறீங்க. நல்ல கவனிங்க. அதே மாதிரி பள்ளிக்கூடம் இருக்கணும், நர்சரி ஸ்கூல் இருக்கணும், காலேஜ் இருக்கணும், யூனிவர்சிட்டி இருக்கணும். ஆனால் நம்ம பிஹெச்டி எழுதாமல் சாகக்கூடாது. ஞான யோகம் பிஹெச்டி அப்படிங்கிறத தயவு செய்து அதை நோக்கி நகர்ந்து வாங்க. உங்களுக்கு வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நெருப்புக்கு இரண்டு இயல்புகள், ஒன்று சூடு, இன்னொன்று ஒளி. நெருப்பின் இரண்டு இயல்புகளில் நமக்கு சூடு இருக்கிறது, அதை ஒளியாக மாற்றினால் அடுத்த வினாடி மனசெல்லாம் மத்தாப்பு. நன்றி, வணக்கம்.